ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்தீஸ்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போயிருக்காங்க. எப்போவுமே இன்ஸ்பெக்ஷன் நடந்திருக்கு. அதில் வந்து பார்க்க போனவங்க அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா சார் வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபா சம்பளம் வந்து வாங்குறாங்க. சார் அந்த ஆசிரியர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா 11 10 அதை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தப்பு. 11 அப்படின்னா AAVEN 11 எழுதியிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்தையும் 1 2 3 வந்து அதை கூட வந்து எழுத தெரில. 1லேருந்து 100 வரையும் ஒரு இங்கிலீஷில் கூட அவருக்கு எழுதவே தெரில. இவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மிச்ச குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல கல்வியை அவரால் எப்படி கொடுக்க முடியும்? இவரே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கே வந்து இதெல்லாம் தெரியல அப்படிங்கும்போது மிச்சவங்களுக்கு எப்படி ஒரு நல்ல கல்வியை அவரால் வந்து கொடுக்க முடியும்? ஃபுல்லாகவே 1 2 3லேருந்து பார்த்தீங்கன்னா 11 10 12 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தப்பு தப்பாக தான் எழுதியிருக்காரு. இவருக்கு மாத சம்பளம் 70,000 ரூபா. இப்போ நல்ல ஒரு சம்பளம் வந்து இவ்வளோ வாங்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எப்படி இவங்கெல்லாம் வந்து ஆசிரியராக வேலைக்கு வந்தாங்க அப்படின்னே வந்து தெரியல. எல்லாருமே இதுக்கப்புறம் இவரை வேலையிலேருந்து விடுவாங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ எல்லாருமே செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கல்வியில் இருந்தவங்க மட்டும்தான் வந்து ஆசிரியராக வச்சுக்கணும். மிச்சவங்க எல்லாமே வேலையை விட்டு எடுக்கணும். இதுக்கப்புறம் இவரை வேலையை விட்டு எடுக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத தெரியல, பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி டெல்லியில் நடந்த விஷயம். இன்றைக்கி டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர்லேருந்து வந்து மொபைலை வந்து திருடிட்டாங்க. ஆனால் எல்லா அரசு பஸ்லேயும் எல்லா பஸ்லேயும் வந்து சரி இங்கே வந்து கேமரா வந்து வச்சுருக்காங்க. அதனால் அந்த கேமரா வந்து போட்டு பார்த்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து தெரியுது. முன்ன பேக்கை மட்டும் அந்த பையன் அங்கேருந்து வந்து வந்து தெரியுது. 2-3 தடவை பார்த்ததில்ல அந்த பையன் தான் மொபைலை வந்து எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவனோட வந்து தெரியுது. அதனால் எங்கே இறங்கியிருக்கான்னு சொல்லி அந்த இடமும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் சீக்கிரமாகவே அவங்கள பிடிச்சிருவாங்க தரணும். எல்லா மொபைல் வந்து திறந்து இப்போ கண்டக்டரோட மொபைலே வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு பார்க்கறதுக்கு டீசெண்டாகவே இருக்கான். அதனால் எப்போ எந்த மொபைல் யார் எடுப்பாங்க தெரில. மொபைல் திருட அதிகமாகிடுச்சு. இப்போ ட்ரெயினில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன் ஒரு கம்பை வந்து ஒரு பையன் ஓரமாக வச்சு நின்றுக்கிட்டு இருக்கான். இப்போ ட்ரெயின் வேகமாக போகும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் உட்காந்துருக்காங்க. இல்லை நின்றுக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்க்கலாம் நிற்கிறாங்கல்ல, அப்படியே அந்த கம்பை வச்சு டக்குன்னு அடிக்கிறாங்க. அடிக்கும்போது கையில் உள்ள மொபைல் வந்து அப்படியே கீழே விழுந்துருது. அப்படியே ஒரு புது விதமாக எடுக்கிறாங்க. அப்புறம் ட்ரெயின் வந்து கிளம்பும்போது வந்து பார்த்தா ஜன்னல் பக்கமாக வந்து நிற்கிறாங்க. யார் யார் மொபைல் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு டக்குன்னு வந்து கிளம்புற நேரத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை சடக்குன்னு வந்து பிடுங்கிட்டு போயிடுறாங்க. இப்படி நிறைய திருடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரா போகும்போது அப்படி தான் 2 பேர் வந்து ஜன்னல்கிட்டே நின்னாங்க. நான் பயந்து போய் ஐயோ அந்த திருடிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தேன். கடைசியாக கூட்டத்தில் வந்து அந்த 50,000 ரூபா மொபைல் போச்சு. போகணுங்கிற மொபைல் அதே மாதிரி எங்கே போனாலும் கூட்டத்தில் வந்து மொபைல் தான் வந்து திருடுறாங்க. எங்கே போனாலும் சரி, இப்போ வந்து நம்ம வந்து வெளியில் வந்து கொண்டே போக வேண்டாம் அப்படின்ட்டு டப்பா மொபைலை வந்து எல்லாருமே ஒரு 2 மொபைல் வச்சுக்கணும். டப்பா மொபைல் ஒன்று, நல்ல மொபைல் ஒன்று வச்சுக்கணும் போல இருக்குது. நல்ல மொபைலை வீட்டை விட்டு நம்ம மொபைல் திருடு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. வீட்டை விட்டு அந்த மொபைலை கொண்டே போகக்கூடாது. நான் அப்படி தான் இந்த மாதம் புது மொபைல் வாங்க போகிறேன். அந்த மொபைலை வந்து வீட்டில் தான் வைக்க போகிறேன். வீட்டை விட்டு வெளியில் வந்து கொண்டே போகிறது கிடையாது. இந்த டப்பா மொபைல், இந்த மொபைல் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஆஃப் ஆயிரும், தன்னைத்தானே ஆஃப் ஆயிரும், தன்னைத்தானே ஃபோட்டோ எடுத்துக்கும், எல்லாமே தன்னைத்தானே செஞ்சுக்கும். இது ஒரு டப்பா மொபைல், 7 வருஷம் ஆச்சு. இதை வச்சு தான் இப்போது ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த மொபைலை தான் வந்து வெளியில் கொண்டு போவோம். கொண்டு போயிட்டு இது போனால் நமக்கு வந்து அதே மாதிரி என்னோடய பழைய தொலைஞ்சு போன மொபைலும் அப்படி தான் 6-7 வருஷம் ஆச்சு. அதுவும் அப்படி தான் தன்னைத்தானே ஆஃப் ஆயிரும். இல்லைன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஒர்க்கே ஆகாது. அந்த மொபைலை எடுத்தவன் என்ன பாடுபடுறானோ தெரியல. அவனே அட்ரஸ் தேடி வந்து கொடுத்தாலும் கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். இன்னொரு மொபைல் தான் வந்து 50,000 ரூபா கொடுத்த மொபைல், நல்ல ஒரு மொபைலு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அதையும் கேட்டுருவாங்களோ கூட பயமாக இருக்கலாம், பார்க்கலாம். நல்லவங்க பணம் வந்து என்றைக்குமே தொலையாதுன்னு சொல்லுவாங்க. என்னோடய மொபைல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த நிமிஷம் வரையும் எனக்கு வந்து இருக்குது. பார்க்கலாம். இன்னும் யூடியூப்லேருந்து வந்து பணம் சம்பாதிச்சு நான் வாங்கின இந்த மொபைல் வந்து பணம் சம்பாதிச்சிருக்கேன். அதுக்குள்ளே வந்து கேன்சல் ஆச்சு. 20,000 ரூபா தான் நான் கட்டியிருக்கேன். இன்னும் 30,000 ரூபா அந்த கட்டல. 20,000 ரூபா நான் யூடியூப்லேருந்து சம்பாதிச்ச காசில் தான் வந்துருக்கேன். அதனால் என்னால் சம்பாதிக்க முடியும் அந்த நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. அதனால் மொபைலை வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் தெரில, எல்லோரும் பஸ்ஸில் திருடுறாங்க, இது ரோட்டில் போகும்போது திருடுறாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தில் திருடுறாங்க, எல்லா இடமும் மொபைலில் திருடுறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.